விட இருபது வயசு மூத்தவர் ஐயா இரட்டைமலை சீனிவாசன். அப்ப இருக்கும்போது இந்த பிரச்சனை இல்ல. பெரியாரை விட ஏழு வயசு மூத்தவர் ஐயா வஉசி. வஉசி மண்ணா இருக்கும்போது இந்த பிரச்சனை இல்ல. என்றைக்கு பெரியார் மண் அண்ணா மண் ஆகியதோ அன்றைக்கே இந்த சமூக அநீதி இந்த தமிழ்நாட்டில் நடக்குது.
saattai என்ன பண்ணுறாப்புனா வைகுண்டராஜனுடைய பங்காளிகள்கிட்ட காசு வாங்கிட்டு வைகுண்டராஜனுக்கு எதிராக வீடியோ போடுறாப்புல அப்படின்னு சொல்லி லட்சம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கல்ல. அப்போ அது வந்து என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து வைத்தெரிச்சல் பிடிக்குது. அப்போ இவனும் தமிழ் தேசியவாதியாக இருக்கான், நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறான், அப்போ இவனுக்கு வந்து பாஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபரா, அதுவும் சாட்டைக்கு பாஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபரா, அவன் வந்து நம்மளை விட மேலே வளர்றானே, அவன் எப்படி வந்து வளரலாம், அவனுக்கு வந்து எப்படி இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, வீடியோ பேசுனா எப்படி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் பார்க்குறாங்க, அப்போ நம்மளால் அந்த அளவுக்கு வளர முடியலையே, அப்போ என்ன பண்ணலாம், அவனை வந்து அழிக்கலாம், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் வெளியே போனதுக்கு அவன். அனைவருக்கும் வணக்கம். ஜெயச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு இழி பிறவி, அந்த பிறவி வந்து சொல்லுது saattai duraimurugan வந்து அண்ணன் சீமானோட சாவுக்காக காத்திருக்கார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த இழிபிறவி வந்து அண்ணன் seeman அவர்களை பற்றி ஒன்று சொல்லும், ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து பேசி வச்சிருக்கு. முன்னுக்கு பின் முரணாக பேசுறது, காசுக்காக வந்து கூவுறது, திராவிடத்தை ஏற்று பேசுறது, அதுக்கப்புறம் திராவிடத்தை ஆதரித்து பேசுறது அப்படின்னு சொல்லி இது ஒரு இழிவான ஒரு பிறவி. ஆனால் இந்த பிறவி வந்து சொல்லுது saattai duraimurugan வந்து அண்ணன் சீமானோட சாவுக்கு வந்து காத்திருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி மேலேயும் saattai மேலேயும் வன்மத்தை கொட்டி வச்சிருக்குது இந்த ஜெயச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு நபர். அவருக்கு நம்ம வந்து பதிலடி கொடுக்க தான் இந்த காணொலி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இது கட்சி விட்டு வெளியே போகும்போது என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் வந்து பெரியாரை வந்து கொச்சப்படுத்தி ஆபாசப்படுத்தி இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி ஆட்சி படுத்தி படுத்தி வந்து பேசிட்டாரு. அது வந்து பெரியார் மண், பெரியாரே ஒரு மண் அப்படின்னு சொல்லிட்டாரு. கட்சியில் சேரும்போதே சொல்லியிருந்தார் அப்படின்னா நான் வந்து கட்சியில் சேர்ந்திருக்க மாட்டேன். இப்போ சொல்கிறாரு, இப்போ தான் சீமானோட உண்மை முகமே வெளியே தெரியுது. அவர் பெரியாரை இப்படி பழிச்சு பேசுறதுக்கு காரணமே அவர் வந்து தினமல கோபால்ஜிட்ட காசு வாங்கிட்டு பேசுகிறாரு, அதே மாதிரி குருமூர்த்திட்ட காசு வாங்கிட்டு பேசுகிறாரு, ஆர்எஸ்எஸ்ட்ட காசு வாங்கிட்டு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த ஜெய்சா பாண்டியன் வந்து சொல்லுச்சு. ஆனால் இதே ஜெய்சா பாண்டியன் வந்து இந்த ஒரு படத்தை பாருங்கள், முன்னாடி கூட அந்த வீடியோ போட்டு பாருங்கள். இந்த ஆள் சொல்லுது, அதாவது பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பெரியார் பிறக்க முன்னாடி அயோத்திதாசர் பிறந்தார், அவருடைய மன்னாருக்கு வர எந்த பிரச்சனையும் இல்லை. பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெட்டமலை சீனிவாசன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார், அவர் மன்னாருக்கு வரையும் பிரச்சனை இல்லை. பெரியார் பிறக்கிறதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வஉசி வந்து பிறந்தார், வஉசி மன்னாருக்கு வரையும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, இது வந்து பெரியாரோட மண், அதாவது ஈவேரோட மண் அப்படின்னு சொல்லும் போது தான் இங்கே பிரச்சனையே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி இந்த நபரே, இந்த ஜெயசபாண்டியன் அப்படிங்கிற ஒரு நபரே எலி பிறவியே முன்னாடி என்ன சொல்லியிருக்குது, பெரியார் ஒரு மண்ணு தான், பெரியார் மண்ணுக்கிறனால தான் இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அயோத்திதாச பண்டிதர் மண்ணுன்னு பிரச்சனை இல்லையா, ரெட்டமலை சீனிவாசன் மண்ணா பிரச்சனை இல்லையா, வஉசி மண்ணா பிரச்சனை இல்லையா, பெரியார் மண்ணு தான் பிரச்சனை. இதே கருத்தை அண்ணன் seeman சொன்னால் இவங்கள்ட்ட எல்லாம் காசு வாங்கி சொல்கிறாரு. ஆனால் இதே கருத்தை இந்த ஆள் வந்து மேடையில் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது இந்த ஆள் அப்போ வந்து பிஜேபிட்ட காசு வாங்கி பேசினாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இந்த ஆள் வந்து பேசுறது பூராமே வந்து முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதே கூட்டத்தில் பேசுகிறாரு, இது மதுரையில் மதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு பெரியார் அப்படிங்கிற பேருந்து நிலையம் வச்சுருங்க. பெரியார் பேருந்து நிலையம்னா அது வந்து தப்பு, அது வந்து அநீதி. இது வந்து ஒன்று முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேர் தான் வைக்கணும், பாண்டியர் பேர் வைக்கணும். இந்த மதுரைக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்? பெரியாருங்கிற நபர் வந்து யார்? அது வந்து அநீதி அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அப்போ நீ வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து பேசுனியா, இல்லை பிஜேபி அரஸ்ட்டை சொல்லி தான் வந்து பேசுனியா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த நபர் பேசுகிறது எல்லாமே வந்து முன்னுக்கு பின் முரணா, காசுக்காக கூலிக்காக மாரடிக்கக்கூடிய வேண்டாம். அந்த ஜெய்சா பாண்டே என்ன வேணால் யாரை பற்றி வேணால் பேசுவாரா அப்படிங்கிறது இங்கே உங்களுக்கு வந்து வெட்ட வெளிச்சமாயிருது. அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறார், சாட்டைத்துறை வந்து ஆபாசம் வந்து பேசுவார். அதாவது சுந்தரவல்லியை வந்து பார்த்தீங்கன்னா காம அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிட்டாரு. அதே மாதிரி இப்போ வந்து பாண்டே வந்து seeman அவர்கள் வந்து ஒரு வீக ஒப்பாளர் வச்சுருக்காரு. அவர் என்னமோ சொல்லியிருக்காரு, அவரை வந்து பூ போட்டு பாண்டே வந்து முன்னாடி பூ போட்டு வந்து சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சாணி நக்கி பாண்டே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கம்மாள நாயுடை வந்து ஓ போட்டு அப்படி நாயுடு வந்து சொல்லிட்டாரு. இப்படி தான் வாயை திறந்தாலே வந்து ஆபாசமாக சாட்டை துறை வந்து பேசுவார். அது மட்டும் அடிக்கிட்டே போடாப்புல. வண்டாரி தமிழ்மணியை வந்து பா தமிழ்மணி அப்படிங்கிற பெண் வந்து தமிழ் தேசியத்துக்காக உழைச்சாங்க. அவங்கள வந்து சாட்டை துரைமுருகன் தற்கொலை பண்ண வச்சுக்கிட்டாரு. அவங்க பிள்ளையெல்லாம் தெருவு நிற்கிது. சாட்டை க சேனல் ஆரம்பிச்சது வந்து கிட்டு அப்படிங்கிற நபர் தான் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து வினோத் அப்படிங்கிற ஒரு தம்பி இருந்தான். இவர் வந்து சாட்டை ஜெயிலில் இருந்தாலே திருச்சியில் முதல் முதல் ஜெயிலில் அந்த ஜெயிலுடைய சூப்பர் டைம் வந்து வினோத்துடைய அப்பா தானா. வினோத்துடைய கிரெடிட் கார்டை வச்சு அந்த பணத்தையெல்லாம் சாட்டை சுருட்டிக்கிட்டு ஜெயிலுக்குள்ளே சாட்டை வந்து தண்ணி அடிச்சானா. இந்த ஆள் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வினோத்தே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி கொடுக்குறேன்னு சொல்லி வீடியோ எடுத்து வச்சு வினோத்தையும் கட்சியிலேருந்து தூக்கி விட்டான். அதுக்கப்புறம் இவரோட வேலையை வந்து சாட்டையோட வேலையை வந்து ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரத்தையும் ஜெய்ச பாண்டியனையும் வெற்றிக்குமரனையும் குறை சொல்கிறதான் சாட்டையோட ஒரே வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. முதல்ல வந்து திருவொற்றியூரில் seeman நிற்பார் அப்படிங்கிறத சாட்டை வந்து முந்தி கொண்டு அறிவிச்சிட்டாப்புல. அதாவது நாங்கள் உள்ளே பேசிக்கிருந்தோம், யார் அறிவி எங்கே எந்த தொகுதியில் seeman நிற்கிறான்னு நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். உடனே திருவொற்றியூர்னு சொல்லி சேனலில் அறிவிச்சிட்டாப்புல. அதனால தான் சீமானை வந்து கட்சியை விட்டு சாட்டையை முதல்ல தூக்குனார். அதுக்கப்புறம் சீமானோட தகப்பன் இறந்தோடனே வந்து காலில் வந்து கட்சியில் வந்து சேர்ந்தார். இப்போ சிறை வந்து பார்த்தீங்கன்னா சீ சிறையில் வந்து சாட்டை இருக்கும்போது சீமான சாட்டை வீட்டுக்கு வந்து போனார். அப்போ இவன் டென்ஷன் ஆகிறான், சாட்டை என்னைய பார்க்க வராமல் எங்கள் வீட்டுக்கு போய் seeman வந்து என்னத்தை பார்க்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அமமுகவில் வந்து சேர போகிறேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி அது இது அங்கே சேர போகிறேன் அப்படின்னு சொல்லி வெற்றிக்குமரன்ட்ட வந்து சொல்லியிருக்காப்லையாமா. வெற்றிக்குமரன் வந்து சீமான்ட்ட வந்து சொல்லிட்டார், அமமுகவில் போகிறத வந்து சொல்லிட்டாரு. அதனால தான் வெற்றிக்குமரனை சாட்டை கட்சியோடு தூக்குனாராமா. இந்த பார் தான் பார்த்தீங்கன்னா உழையிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் ஃபெலிக்ஸ்க்கு எதிராக வந்து பேசுகிறாப்புல, பாரிசாலனுக்கு எதிராக பேசுகிறாப்புல, உடனே தமிழாக்கு எதிராக பேசுகிறாப்புல. டேய், உடனே தமிழாக்கு எதிராகலாம் பேசவே இல்லைப்பா. எப்பா சாமி, ஜெயசா பாண்டியன் மாதிரி ஒரு காசுக்காக கூறாள் வந்து யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சாட்டை முதன்மை வலையொலின்னு எப்படி போடலாம், ராவணா தான் முதன்மை வலையொலி அப்படின்னு சொல்லி ஒரு ஹேர் மாதிரி பேசிட்டு வந்து இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் திருச்சி சூர்யாவுடைய ஆடியோ கால் வந்து இது பண்ணுச்சு. அதில் வந்து இந்த சின்னம் போனதுக்கு காரணமே வந்து நாம் தமிழர் கட்சி தலைமைகள் அப்படின்னு சொல்லி சாட்டை வந்து சொன்னார். அதுக்கப்புறம் கடைசியாக நடச்சு இல்லையா அந்த கச்சத்தீவு மீட்பு அந்த போராட்டம் தங்கச்சி மடத்தை நடச்சுல, அதில் வந்து ஆறுமுகத்தேவர் அப்படிங்கிற நபரை வந்து சாட்டை சந்திச்சார்ல, உடனே அதை வச்சு ஒரு கதை கட்டுறது. அந்த ஆறுமுகத்தேவர் வந்து அம்பேத்கர் சிலையை உடைச்சிருக்காரு, அவரை போய் சாட்டை பார்த்தாரு, அதனால தான் கூட்டம் வரல அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து அளந்துவிடுது. அதுக்கப்புறம் வந்து வருண்குமாருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சாட்டை தான் பிரச்சனை, சாட்டையால் தான் வந்து வருண்குமார் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இது மாதிரி அடுக்கிட்டே போகிறாப்புல. அதனால சொல்கிறது என்ன அப்படின்னா, சாட்டையோட ஒரே நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி அழிக்கிறது, அண்ணன் சீமானை அடிக்கிறது அப்படின்னு சொல்லி மூச்சு விடாமல் அந்த பேட்டியில் என்ன பண்ணுறாப்புல, சீமான் அவர்களை சாகணும்னு சொல்லி கா காத்திருக்காப்புல சாட்டை அப்படின்னு சொல்லி இவ்வளோ விஷயத்தை சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறாப்புல இந்த ஆடியோ வீடியோ வெளியே வந்தது காரணமே சாட்டை தான். அது மட்டும் இல்லாமல் வைகுண்டராஜன் வந்து ஐயாயிரம் கோடி வந்து அவர் கருப்பு பணம், அதாவது அரசாங்கத்தை ஏமாத்திட்டார் அப்படிங்கிற வழக்கு இருக்குது. ஆனால் சாட்டை என்ன பண்ணுறாப்புனா வைகுண்டராஜனுடைய பங்காளிகள்கிட்ட காசு வாங்கிட்டு வைகுண்டராஜனுக்கு எதிராக வீடியோ போடுறாப்புல அப்படின்னு சொல்லி மூச்சு மூட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சுருக்காப்புல அந்த இன்டர்வியூவில். நாங்களும் நல்லா பார்த்து நல்லா எழுதி வச்சு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு மனுஷனை வந்து எல்லாத்துலேயும் அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் மெயினாக இவ்வளோ விஷயங்களை வந்து சொல்கிறேன். அதாவது ஒருத்தன் என்ன சொல்கிறான், ஆனால் சீமான் அவர்களுக்கும் வைகுண்டராஜனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டீலிங் இருக்குது, காசு வந்து வைகுண்டராஜன் வந்து கொடுக்குறாரு, அது கொடுக்குறத வந்து நிப்பாட்டிட்டாரு, அப்போது இந்த மாதிரி மிரட்டுறதுக்காக சாட்டை இப்படி சீமான் வந்து காணொலி வந்து போட சொன்னார். அதுக்கப்புறம் வைகுண்டராஜன் கேட்டோடனே சாட்டை நீக்கிற மாதிரி நீக்கினார் அப்படின்னு சொல்லி இந்த திராவிட கூட்டம் அந்த கூட்டம் வந்து சொல்கிறதுக்கு ஒரே சாதிக்காரங்க, ஒரே டிவி, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இசை சொல்கிறான் இவன் வந்து பங்காளிட்ட காசு வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து ஜி ஸ்கொயர்கிட்ட காசு வாங்கிட்டாப்புல ஆச்சா ஊச்சான்னு saattai duraimurugan மேலே வந்து இவங்களுக்கு அப்படி ஒரு வன்மை இருக்குங்க. ஆனால் சீமானை வந்து எப்படி தமிழர்களுடைய தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை வச்சு ஒரு தொண்டை தண்ணி கத்த எட்டு வருஷம் தமிழ் தேசியத்தை வந்து உருவாக்கிட்டார். இதுக்கு மேலே வந்து அண்ணன் சீமானே தமிழ் தேசிய பாதை விட்டு போனால் கூட அவர் பின்னாடி வர்றவங்க வந்து அந்த தத்துவம் தான் நம்மளுக்கு கரெக்டானதுன்னு பிடிச்சிக்குவாங்க. அதான் மேட்ரு. அப்படி ஒரு வீழ்த்த முடியாத ஒரு தத்துவத்தை உருவாக்குனா ஒரு தத்துவ ஆசன் அவர் வந்து எப்படி பெரியார் தப்பி திட்டார் அப்படின்னு சொல்லி ஒன்றும் இல்லாமல் அவர் சங்கி சொங்கி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார் ஜெய்சபாண்டி. அதே மாதிரி saattai duraimurugan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான சேனல் ஆகிட்டாப்புல, பாஞ்சு சப்ஸ்கிரைப் வச்சுருக்காப்புல, யாராலும் எட்ட முடியாத தூரத்துக்கு வந்து போயிட்டாப்புல. உண்மையுமே யூடியூப்பில் வந்து ரெண்டு சப்ஸ்கிரைபர் வர்றது கஷ்டம். சேனல் நடத்தி பாருங்கள், நம்ம பேசுகிறத கேட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து பிடிச்சி அவங்க ரெண்டு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே அதிகம். இப்போ பதினஞ்சு லட்சம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போ அது வந்து என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து வைத்தெரிச்சல் பிடிக்குது. அப்போ இவனும் தமிழ் தேசியவாதியாக இருக்கான், நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறான், அப்போ இவனுக்கு வந்து பாஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபரா, அதுவும் சாட்டைக்கு பாஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபரா, அவன் வந்து நம்மளை விட மேலே வளர்றானே, அவன் எப்படி வந்து வளரலாம், அவனுக்கு வந்து எப்படி இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, வீடியோ பேசுனா எப்படி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் பார்க்குறாங்க, அப்போ நம்மளால் அந்த அளவுக்கு வளர முடியலையே, அப்போ என்ன பண்ணலாம், அவனை வந்து அழிக்கலாம், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் வெளியே போனதுக்கு அவன் தான் காரணம், நாம் தமிழர் கட்சியிலேருந்து இவன் வெளியே வெற்றிக்குமரன் வெளியே போனதுக்கும் சாட்டை தான் காரணம். அதே மாதிரி அந்த குரூப்பெல்லாம் வெளியே போச்சு பார்த்தீங்களா, அம்மையப்பன் வெளியே போனதுக்கு காரணம், அப்புறம் வந்து இந்த நத்தம் சிவசங்கர் எல்லாத்துக்கும் காரணம். நத்தம் சிவசங்கர் வெளியே போனதுக்கு காரணம் வெற்றிக்குமரன் தான். ஆனால் இன்னும் அவங்க ஆளுங்க வந்து நத்தம் சிவசங்கர் வெளியே போகிறதுக்கு காரணமே வந்து saattai duraimurugan தான். சஞ்சீவநாதன் அது வந்து பொண்டாட்டிக்கு சீட்டு கொடுக்கல காசு கொடுக்கலன்ட்டு வெளியே போனாப்புல சஞ்சீவநாதன் அதை ஓப்பனாக சொன்னாப்புல. ஆனாலும் அதுக்கும் சாட்டை தான் காரணம் அப்படின்னு சொல்லி சாட்டை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தணும், கொச்சப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும். இதே மாதிரி தான் ஒரு குரூப் உட்காந்துட்டு சீட்டை சாட்டையுடைய மனைவி அவர்கள் மனைவியையும் சீமானையும் தொடர்புபடுத்தி இவங்க பாட்டில் என்னென்னா இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயில் வடை சூடிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து தமிழர்கள் புரிஞ்சுங்க, இவங்க காசுக்காக மாரடிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு கூட்டம். இதே ஜெயசபாண்டியன் வந்து சொல்கிறாரு, திராவிடத்தை நாம் தமிழர் கட்சி மேடையில் எப்படி எடுத்து பேசுகிறார் அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டில் வந்து மூணு சதவீதம் இருக்காங்க பிராமணர்கள், ஆனால் நம்ம பிராமணர் வந்து திட்டிகிட்டே இருக்கோம். ஆனால் மொத்தம் இருபத்தேழு லட்சம் பேர், ஒம்பது கோடி இருக்கும், அதில் இருபத்தேழு லட்சம் பேர் இருக்காங்க பிராமணர், அவங்க திட்டுறோம். ஆனால் தமிழ்நாட்டில் முந்நூறு குடும்பம் இருக்குது, அந்த கருணாநிதி குடும்பம். இந்த கருணாநிதி குடும்பத்தை வந்து ஒழிச்சாதான் தமிழர்களுக்கு வந்து விடிவு காலம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு இந்த ஜெய்சபாண்டியன். இப்போது காசு வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு, அதே கருணாநிதி அவர்கள் குடும்பமாக இருக்கக்கூடிய திமுகவில் ஒரு ஒட்டு தனியாக இருக்கக்கூடிய வேல்முருகன் கட்சிக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ காசுக்காக தான் அவங்க பேசுகிறாங்க, இவங்களுக்கு ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை. அண்ணன் சீமான் பின்னாடி பதினஞ்சு வருஷம் இருந்தேன் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை சுரண்டி தின்னுட்டு இருக்காங்க. காசுக்காக தான் அண்ணன் சீமான் கூட இருந்திருக்கிறாங்க, கொள்கை காவலாக இல்லை. இதே ஜெய்சபாண்டே நினச்சிருந்தா அவர் யூடியூப்பில் பேசி சாட்டை மாதிரி வளர்ந்துருக்கலாமே. வளர முடியாது, திறமை இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து பேசுறதுக்கு வலிக்கும். ஒரு கண்டென்ட் எடுத்து ஒரு விஷயத்தை பண்ணி அதை பேசுறது கஷ்டம். அப்போ அவன் கஷ்டப்படக்கூடாது, ஆனால் கஷ்டப்பட்டு வளர்ந்தவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் பேசுறதுக்கு வாய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.